ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கண்ணனுக்கும் ராமானுஜருக்கும் உள்ள ஒற்றுமைகள். கண்ணனம்பெருமான் அவதரித்தான், தன்னுடைய பராக்கிரமங்களை அடக்கிக் கொண்டு நிருபூத்த நெருப்பு போலே இருந்தார். சாதாரண இடக்கை வலக்கை அறியா ஆய்ப்பாடி மக்களுடன் சேர்ந்து பழகினான். ராமானுஜர் தன்னுடைய ஞான சக்திகளை எல்லாம் அடக்கிக் கொண்டு இந்த பூ உலகத்தில் அறிவிலா மனுஷரோடே கலந்து பழகினார். அது மட்டுமன்று, கண்ணனெம்பெருமான் தன்னை மாய்க்க வந்த அசுர பிள்ளைகளுடனும் கலந்து பழகினான் என்பது சிறப்பு. அவ்வாறே ராமானுஜரும் தன் வாழ்ந்த காலத்தில் தன்னையே மாய்க்க எண்ணிய யாதவ பிரகாசர் ராமானுஜரை கொல்லணும்னு நினைக்கிறார். அப்படிப்பட்ட யாதவ பிரகாசருடனும் கலந்து பழகினார் ராமானுஜர். வாழ்ந்ததில்.